ஹலோ காய்ஸ், இப்போ நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா நடு ரோட்டில் கோயம்புத்தூரில் பிரியாணி சாப்பிட்லான்னு வந்தேன். ஆக்சுவலாக ரொம்ப நாள் ஆச்சு பிரியாணி சாப்பிட்டு. ஸோ அதனால தான் இன்றைக்கி வந்து பிரியாணி சாப்பிட்லான்னு வந்தேன். அது என்ன தெரியல, இப்போல்லாம் வந்து எல்லாருக்கும் வந்து பிரியாணி மேலே ஏதோ ஒரு அப்சஷன் வந்த மாதிரி இருக்குது. எல்லோரும் என்னென்ன உடனே பிரியாணி சாப்பிட்ணும், எதுனாலும் பிரியாணி, ஒரு நல்லது ஒரு கெட்டது எதுனாலும் பிரியாணிக்கு போயிடுறாங்க. அந்த குழம்பு வச்சு அந்த அந்த வெள்ளை சோறு கறி, அந்த கறி குழம்பு மீன் குழம்பு அப்படி சாப்பிடணுன்ற ஒரு இதுவே போயிடுச்சு, ஹேபிட்டே போயிடுச்சு. அது பழக்க வழக்கமும் போயிடுச்சு. எல்லாரும் பிரியாணிக்கே போயிட்டுருக்காங்க. நான் வந்து வந்து அதிகமாகலாம் பிரியாணி சாப்பிட மாட்டேன். எனக்கு எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா பிடிச்சது என்னமோ நம்மளுக்கு வந்து கறி குழம்பு, வெள்ளை சோறு, மீன் குழம்பு, இப்படி தான் நம்மளுக்கு வந்து சாப்பிட்டு பழக்கம். எப்பயாச்சும் ஒரு நாள் நம்மளுக்கு பிடிச்ச ஏதாவது தோணும்ல, வெளியே சாப்பிட்றோமே அப்படின்னு சொல்லிட்டு இதை சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி சாப்பிட்றது தான். அதுவும் நம்ம வந்து ஹோட்டலில் சாப்பிட்றதுனால பெரும்பாலும் ஹோட்டல்களில் வந்து கறி குழம்பு மீன் குழம்புலாம் வந்து நல்லாவே இருக்காது. எனக்கு தெரிஞ்சு நான் வந்து ஒரு ஆறு வருஷமாக ஹோட்டலில் சாப்பிட்றேன். ஆறு வருஷத்தில் எந்த ஹோட்டலாவது நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வரைக்கும் நான் எந்த ஹோட்டல்லையும் சாப்பிட்டதில்லை. அந்தளவுக்கு ஒரு கறி குழம்போ மீன் குழம்போ ஒரு நல்லா வச்சு நான் பார்த்ததில்ல. ஸோ வந்து நீங்கள் எங்கேயாச்சும் கேள்விப்பட்டிருந்தீங்கன்னா சொல்லுங்கள். இவனுக்கு சொல்லுவானுங்க, இந்த இந்த ஃபுட் ரிவ்யூவர்லாம் சொல்லுவானுங்க, அருமையாக இருக்குது, இங்கே அருமையாக இருக்குது, அங்கே அருமையாக இருக்குவானுங்க. இது வரைக்கும் ஆறு வருஷமாக ஹோட்டலில் சாப்பிட்றேன். எந்தெந்த ஊர்லன்னா சென்னையில் சாப்பிட்ருக்கேன், சேலம், ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர், இங்கே இங்கே இந்த ஏரியாவில் எல்லா இடத்துலையும் ஹோட்டலில் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். எந்த இடத்துலையுமே சொல்கிறேன், மீன் குழம்பு, சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு நல்லாவே இருக்காது. ஹோட்டலில் பெரும்பாலும் இந்த குழம்பு வகைகள் நல்லாவே இருக்காது. நீங்கள் வெஜ்ஜில் சாப்பிட்லாம். வெஜ்ஜில் வந்து பார்த்திங்கன்னா சாம்பார், சாம்பார், ரசம், சா அந்த புளிக்குழம்பு, மோர் குழம்பு, இதெல்லாம் ஓகே தான். இதெல்லாம் ஓரளவுக்கு ஓகேவாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம கல்யாணத்தில் சாப்பிடுவோம், அந்த மாதிரி தான் இங்கேயும் இருக்கும். ஆனால் இந்த மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, மீன் குழம்புலாம் இதெல்லாம் கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட்டு. இதெல்லாம் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பக்குவம் இருக்கும். ஆனால் ஹோட்டல்காரவனுக்கு எல்லாருக்கும் ஒரே பக்குவம் தான். அது வந்து நல்லா இல்லாத பக்குவம் தான் அவனோட பக்குவம். எனக்கு தெரிஞ்சு எந்த ஹோட்டல்லையுமே நான்வெஜ்ஜு குழம்பு வகைகள்லாம் எதுவுமே நல்லா இருக்காது. நான் சாப்பிட்டதுனால சொல்கிறேன், சாப்பிடாட்டி சொல்ல மாட்டாங்க, ஓகேங்களா? ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த பிரியாணி மேலெல்லாம் அந்த அளவுக்கு அப்சஷன்லாம் கிடையாதுங்க. அப்படியே சாப்பிட்டாலும் சிக்கன் பிரியாணிலாம் சாப்பிட மாட்டேன். மட்டன் பிரியாணி சாப்பிட்ற அளவுக்கு நம்மக்கிட்ட காசு இல்லை, அது வேறு விஷயம். மேக்ஸிமம் பீஃப் பிரியாணி சாப்பிடுவேன். பீஃப் வந்து நான் என்னோட ஃபேவரெட்டு, ஓகேங்களா? அதுவும் பெரிய பெரிய கடையிலலாம் போய் சாப்பிட மாட்டேன். மேக்ஸிமம் தள்ளுவண்டி கடையில் அந்த மாதிரி தான் சாப்பிடுவேன், ஓகேங்களா?
ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா இந்த எஸ்எஸ் பிரியாணின்னு ஒரு கடையில் சாப்பிட்டாங்க. நான் போன I it's costly கா காஸ்ட்லி ஹோட்டல்னால் அந்த ஹோட்டல் தான். அதுதான் என்னுடைய காஸ்ட்லி ஹோட்டலு. ரொம்ப கேவலமாக இருந்துச்சு. ஏன்டா சாப்பிட்டோன்னு ஆயிடுச்சு. அந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு பிரியாணி. ஏதோ ஒரு அளவுக்கு மீறி போடுறான். ஆனால் அந்த அளவுல வந்து நல்லாவே இல்லை, பிரியாணி மாதிரியே இல்லை. ஏதோ பிரிஞ்சி சோறு மாதிரி கூட இருந்தால் கூட பரவாயில்ல, ஒரு சகிச்சு சாப்பிடலாம் வைங்களேன். அது என்ன மிக்சிங்னே தெரில, அந்த அளவுக்கு கேவலமாக இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி பிடிச்சி சாப்பிடுங்க. ஹோட்டல் வந்து ஒரு ஒரு நாளைக்கு சாப்பிடுங்க, என்றைக்காவது ஒரு நாள் போய் சாப்பிடுங்க. அதை விட்டுட்டு டெய்லியும் போய் சாப்பிடணும்னு நினச்சிங்க வாழ்க்கையை வெறுத்துடுவீங்க, உங்கள் வயிற்றை கெடுத்துப்பீங்க. உங்கள் வாயில் வந்து ஒரு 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 இதுவே இருக்காது, ஒரு காரமே இருக்காது. நீங்கள் எப்பயாச்சும் வீட்டுக்கு போய் ஒரு நாள் சரி இன்றைக்கி நிம்மதியாக வந்து நல்லா காரமாக நல்லா ஒரு கறி குழம்பு சாப்பிட்லாம், ஒரு மீன் குழம்பு சாப்பிட்லான்னா சாப்பிட முடியாது. ஏன்னா உங்கள் நாக்கு செத்து போயிருக்கும், காரத்துக்கு பழகி இருக்காது. இவனுங்க போ வைக்கிற இந்த ஹோட்டலில் வைக்கிற சாம்பார் குழம்புலாம் சாப்பிட்டு சாப்பிட்டு உங்கள் நாக்கு உங்கள் உதடு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மென்மையாக இருக்கும். உங்களுக்கு காரன்றதே நம்ம நார்மலாகவே சொல்கிறேன், தமிழ்நாட்டில் வந்து நல்லாவே ஆந்திராவுக்கு அடுத்து தமிழ்நாட்டில் தான் நல்லா காரம் சாப்பிடுவாங்க. ஆனால் நம்மளோட நாக்கியே இது மாதிரி ஆக்கிடுவானுங்க இந்த ஹோட்டலுக்காரக்கார படுபாவி பசங்க. ஸோ நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. ரெண்டு பேரும் ஒரு ஆளோ பேச்சுலரோ எதுவாக இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி வீட்டிலே சமைங்க. என்ன மாதிரி பால் மாறிட்டு ஹோட்டலில் சாப்பிட்றன்ற பேரில் காசையும் வேஸ்ட் பண்ணிவிட்டு உடம்பையும் கெடுத்துக்காதீங்க. இதான் நான் சொல்ல வந்தது. Thanks.